எதிர்பார்ப்புகளோடு தலைவர்களை புனிதமாக கருதி வெயிலிலும் மழையிலும் கால் கடுக்க காத்து கிடக்கிற, காரணம் இல்லாமல் காத்து கிடக்கிற, பொருள் இல்லாமல் காத்து கிடக்கிற மந்தைகளைப் போல் மக்கள் இந்த அரசியலில் நடத்தப்படுகிற போக்கு மாற வேண்டும், அந்த நிலை மாற வேண்டும். அதற்கு ஒவ்வொருவரும் அரசியல் தெளிவு பெற வேண்டும். அதுக்கு தனியாக கல்லூரிகளில் போய் பல்கலைக்கழகங்களில் போய் படிக்க வேண்டியதில்லை. விடுதலை சிறுத்தைகள் இயக்கமே ஒரு பல்கலைக்கழகம்தான், ஒரு பயிற்சி பாசறை தான், ஒரு பயிற்சி பாசறை தான். ஆகவே இன்றைக்கு நீங்கள் 500க்கும் மேற்பட்ட பெண்கள், பல்வேறு சமூக அடையாளங்களை சார்ந்த உழைக்கும் பெண்கள் விடுதலை சிறுத்தைகளாய் இந்த இயக்கத்திலே இணைத்து கொண்டதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் தொடர்ந்து பயணிப்போம், களமாடுவோம், அமைப்பாய் திரள்வோம், அதிகாரம் வெல்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.